சித்தாண்டி பகுதியில் நிலவும் காட்டு யானை பிரச்சினைக்கு தீர்வு கோரி பிரதான வீதியில் இன்று காலை பிரதேச மக்களினால் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சித்தாண்டி பகுதியில் நேற்றிரவு காட்டு யானை நுழைந்து குடியிருப்பு பகுதியை சேதப்படுத்தியிருந்தது. இதன்போது 2 சிறுவர்கள் காயமடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனையடுத்து காட்டு யானை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வழங்குமாறு கோரி பிரதேச மக்களினால் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன் மற்றும் வைத்தியர் இ ஸ்ரீநாத் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்தனர்.
அதுல யானை வந்து தள்ளுட்ட காரணத்தினால எங்க வீடு முற்றாக சேதமடைஞ்சு வைக்கு. எங்களோட உயிர்களுக்கு என்ன பாதுகாப்பு? யானையால எதிர்க்கான நடவடிக்கை எடுக்க வேணும். சிறு பிள்ளைகள் இருந்துச்சு. அவங்க வந்தவங்க நேற்று கோலருக்கு எடுக்க யானை வடிக்காராங்க. துப்புரவா அவங்க ஆன்சர் பண்ணல. நாங்க யானை வந்து நேற்று வந்தது எங்களை வீட்டு. நேற்று வந்து அதை கலைக்கும் போது ஒருத்தர் ஆன்சர் பண்ணி ஒரு தொடர்பு ஒன்றுமே இல்லை. அயலவர்களை கூப்பிட்டோம், நாங்க துரத்தி விட்டோம். நாங்க
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யானை தொல்லை எங்களால் ஏல. அங்கடைக்கு வீட்டுல சுவர் பக்கம் ஒரு பக்கத்தை புள்ள முற்றாக நாசம் பண்ணிட்டு ரெண்டு சொந்த அண்ணன் புள்ளையத்தான்
இந்த யானை இப்படி ஒரு அநியாயம் செய்து போயிட்டு எங்களால முடியாது. இந்த நிலைமைக்கு சரியான தீர்வு தாங்க. வாயால சொல்லிட்டு போறதா இருக்காதீங்க, இதுக்கான நடவடிக்கை எடுங்க. எங்களால ஏழை யானை துரத்தி துரத்தி அவ்வளவு தொல்லாத போய்க்கிறோம் நாங்க.
கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு கிரான் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பொறுப்பதிகாரி தா ஜெகதீசன் சென்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடினார்.
இரவு நாங்கள் விடியச்சாம எத்தனை மணி? 4 மணி நாங்கள் போக்குள்ள. என்ன நீங்கள்லாம் எங்களுக்கு உதவி செஞ்சு நீங்கள் விடியச்சா 4 மணி நாங்கள் போக்குள்ள. கொஞ்சம் இதை நீ அந்த யானை வராயினி ஒரு நாள் நாங்கள் வாரம் பின்னேரம் என்ன பரவாயில்ல எல்லா இடம் அம்மா. நேற்று கித்தூளுக்கு போனேன், அங்கால பாகரையில், அங்கால தொப்பிக்கல் அந்த குடும்பி மலை ஏரியாவில். சரியானே? நீங்கள் ஒன்றும் யோசிச்சாங்க. இன்றைக்கு 3 மணிக்கு வந்த அந்த யானை நீ வர அந்த யானை நாம் ஒரு 3 மணிக்கு வாரோம். மக்களுக்கு இந்த பிரச்சனை யானை பிரச்சனை வர.